ஹலோ, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும். 2026ஆம் ஆண்டு அனைத்து செல்வங்களையும் அனைவருக்கும் வழங்க ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஹலோ மக்களே, தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னதானம் மட்டும்தான் போதும் அப்படின்னு சொல்ல வைக்கும். தானத்தில் எத்தனையோ வகை இருக்குது. உடல் உறுப்பு தானம், படிப்புக்கு உதவுவது, ஆடை வழங்குவது, இப்படி எத்தனையோ தானங்கள் உள்ளது. இவை அனைத்தும் அனைவரையும் வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டும்தான் நம்மையும் வாழ வைக்கும், பிறரையும் வாழ வைக்கும். என்ன மக்களே, நான் சொல்வது சரிதானே? வாழ்க்கையில் நமக்கு மிகவும் முக்கியமானது நிதானம் மட்டும்தான். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்களே.